நம்முடைய கனத்துக்கும் நம்முடைய மாட்சிமைக்கும் நம்முடைய புகழ்ச்சிக்கும் உரியவர் நம்முடைய தேவன். நீரேன் தேவன் அப்படின்னு பாட்டு படித்தோம். நீரேன் தேவன், வேறு எதுவும் வேறு யாரும் நமக்கு தேவன் இல்லை. தேவன் சொல்லியிருக்கிறார், என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். தேவனுக்கு தெரியும், தன்னை விட்டுட்டு கண்டதெல்லாம் என்ன செய்வான் மனுஷன், கண்ட குப்பையெல்லாம் தேவன்னு சொல்லுவான்னு தெரியும் தேவனுக்கு. முதல் பிரமாணமே அதுதான், என்னையன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களை என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை, வேறு ஒருவரும் இல்லை. நானே தேவன், அவர் ஒருவரே தேவன். பிசாசுனுடைய தந்திரம் என்னவென்று கேட்டால், அந்த இடத்த எடுத்துக்கணும், ஆசை, அந்த போஸ்டிங் எனக்கு வேணும், தேவனுடைய பதவியில் இருக்கிறதுக்கு ஆசை, தேவனை போல் இருக்கிறதுக்கு ஆசை கிடையாது. அந்த பதவி மட்டும் அவனுக்கு வேணும். தேவனை போல் இருக்கக்கூடாதா? தேவனை போல தான் இருக்கணும் மனுஷன். இதுதான் கர்த்தர் மனுஷனை உண்டாக்குனார். இயேசுநாதரே சொல்றார், தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்று உங்கள் வேத வாக்கியம் சொல்லுகிறதை நீங்கள் வாசிக்கவில்லையா என்று கேட்கிறார். கர்த்தருடைய வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களே தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க வேத வசனமும் மாறாததா இருக்க என்று சொல்றார் இயேசு கிறிஸ்து. மனுஷன் தேவனை போல் இருக்க விரும்பினார். தேவனா இருக்கிறதும் தேவனை போல் இருக்கிறதுனா என்ன? தேவனா இருக்கிறதுனா அந்த போஸ்டிங்கில் போய் இருக்க ஆசைப்படுறது. தேவனை போல் இருக்கிறதுனா அந்த இரக்கம், அந்த உருக்கம், அந்த அன்பு, அந்த தயவு, அந்த சுபாவங்கள் உடையவர்களாக இருப்பது. அந்த போஸ்ட்டை மட்டும் விரும்பாதீங்க, பிதாக்களை போல இருங்கள், பிதாக்களை போல வாழுங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவன் தேவனாக இருக்கிறார். நாம் அவரை தேவன் என்று நம்புகிறோம். இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்களாம்? தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமல் இருந்து, ஸ்தோத்தரியாமல் இருந்து சிந்தனைகளினாலே வீணரானார்கள். தேவனை தெரியுறது முக்கியம் இல்லை, தேவனை அறியறது முக்கியம் இல்லை, அவரை தேவன் என்று மகிமைப்படுத்த வேண்டுமா? அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தணும். மகிமை நம்ம எடுத்துக்க கூடாது. மகிமை யாருடையது? தேவனுக்குரியது. நம்மை நாமே பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடாது. மனுஷரால் நாம் பெருமையாக பேசப்பட வேண்டும் என்று விரும்பவும் கூடாது. நம்மை குறித்து தேவன் மகிமையாக வசனிப்பார், தேவன் பேசுவார். வாழ்க்கையில தேவன் பேசப்படுவார். தேவனை மகிமைப்படுத்துறது, தேவனை உயர்த்துறது நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம்.